வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்க இருக்கும் சுற்றுலா தகவல் SRMPR Global Railways Private Limited வழங்கும் சிறப்பு தனியார் ரயில் சுற்றுலா. ஆமாங்க, இது ஒரு ஸ்பெஷல் தனியார் நடத்தக்கூடிய ஒரு சுற்றுலா, தனி ட்ரெயின். இந்த சுற்றுலால கவர் பண்ணக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படி பாத்தீங்கன்னாக்க, பண்டரிபுரம் பாண்டுரங்கன் கோவில், ஷீரடி சாய்பாபா கோயில், அப்புறம் சனி ஷிங்னாபூர் மற்றும் மந்த்ராலயம், இவை அனைத்தும் அடங்கிய பக்தி சுற்றுலா. அதுவும் 2024 June மாதத்தில். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த SRMPR Global Railways Private Limited உடைய இந்த தனி ரயில் சுற்றுலா தொடங்கும் நாள் 26/6/2024, நேரம் காலை 11 மணி. தொடங்கும் இடம் சென்னை எக்மோர். இந்த காலை 11 மணி சென்னை எக்மோர் அப்படிங்கறத நல்ல ஞாபகத்துல வச்சிருங்க. இது ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா பின்னாடி பல பேருக்கு அது சௌகரியமா இருக்கும். சரி, இப்போ அது நிறைவடையும் நாள் அப்படி பாத்தீங்கன்னாக்க 1/7/2024, 5 இரவு 6 பகல் கொண்ட சுற்றுலா இது. இந்த சிறப்பு தனியார் ரயில் காலை 11 மணிக்கு சென்னை எக்மோர்ல புறப்படுறதுனால என்ன சௌகரியம் அப்படி பாத்தீங்கன்னாக்க, சென்னையில் உள்ள மக்களுக்கு மட்டுமல்ல, தென் மாவட்ட மக்கள் கன்னியாகுமரி, tirunelveli, சாத்தூர், கோயில்பட்டி, madurai, திண்டுக்கல், trichy, அதே போல இந்த பக்கம் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், மன்னார்குடி, இந்த மாதிரி இடங்களுக்கும் சரி, இந்த கரூர், சேலம், ஈரோடு, இப்படி எல்லா இடங்கள்ல மக்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா காலையில அவங்க, அதாவது முதல் நாள் இரவு நீங்க ஏதோ ஒரு ட்ரெயின்ல புறப்பட்டீங்கன்னா மறுநாள் காலையில சுமார் 7 மணி முதல் 8 மணிக்குள்ள நீங்க எங்க வந்துடலாம், சென்னை எக்மோர் வந்துடலாம். இந்த சிறப்பு தனியார் ரயில நீங்க கலந்துக்கலாம். சோ தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து நபர்களும் சென்னை எக்மோர்ல வந்து காலைல 11 மணிக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம் அப்படிங்கறதான் இதனுடைய சிறப்பான விஷயம். 26/6/2024 அன்று 11 மணிக்கு புறப்படும் இந்த ரயிலானது மறுநாள் அதிகாலை 5 மணிக்கெல்லாம் பண்டரிபுரம் போய் சேர்ந்துரும். சோ 27ஆம் தேதி காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை பாத்தீங்களா, அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா காலை 5 மணிலிருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும் இந்த வண்டி எங்க நிக்க போகுது, பண்டரிபுரத்துல நிக்க போகுது. சோ நீங்க அங்க போய் நிதானமாக பண்டரிபுரம் கோயில நல்ல சிறப்பான முறையில தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ட்ரெயினுக்கு திருப்பி வந்துடலாம். 28ஆம் தேதி காலை 6 மணியில இருந்து அதற்கு அடுத்த நாள் 29ஆம் தேதி மதியம் 2 மணி வரை இந்த வண்டி ஷீரடி அந்த ஊர்ல நிற்கும். சோ அதனால ஷீரடியில நீங்க அங்க தங்குறதுக்கு அங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ ஒரு நாள் தங்கி இருந்து முழுக்க முழுக்க அங்க தரிசனம் பார்க்க போறோம். ஸோ 28, 29 ஆகிய 2 நாட்களையும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஷீரடி சாய்பாபா அந்த கோவிலையும் அதை சுற்றியுள்ள அனைத்து இடங்களையும் பார்த்துவிட்டு சனி சிங்கனாபூரையும் பார்த்துவிட்டு அன்று அங்க தங்கிவிட்டு தான் மறுநாள் மதியம் தான் அங்கிருந்து கிளம்ப போறோம். ஸோ உங்களுக்கு போதுமான அளவுக்கு மிக அதிகமான நேரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வண்டியானது 30ஆம் தேதி அன்று காலை 4 மணிக்கெல்லாம் மந்த்ராலயம் வந்து சேர்ந்து அன்று இரவு 7 மணி வரை மந்த்ராலயத்தில் இருக்க போகுது. ஸோ மந்த்ராலயத்தில் போயும் நீங்க அமைதியான முறையில உங்களால் எவ்வளவு நேரம் நீண்ட நேரம் நிதானமாக தரிசனம் செய்துவிட்டு திருப்பி வர முடியுமோ அந்த அளவுக்கு வருவதனால் இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் மந்த்ராலயம் அப்படிங்கிற ஸ்டேஷன்லேயே உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கும். 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு, உங்களுக்கு தேவையான அவசர கால மருத்துவ வசதி, மேலும் நீங்கள் கொண்டு போகும் பொருட்களுக்கு பாதுகாவலர் வசதியும் இந்த ட்ரெயின்ல கொடுத்திருப்பாங்க. அதே போல சுற்றுலா வழிகாட்டியும் உங்க கூடவே இதுல வருவார். சுத்தமான சுகாதாரமான டாய்லெட் வசதிகளும் தங்குவதற்கு ஏற்ப உரிய அறைகளும் பெற்றுத்தரப்படும். அதே போல நிறைவடையும் நாளில் 1/7/2024 காலை 5 மணிக்கெல்லாம் சென்னை எக்மோருக்கு வந்து திரும்பி அடைவதனால் 9:40க்கு புறப்படக்கூடிய குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மூலமாக நீங்கள் தென் மாவட்டங்களுக்கு வண்டியில திருப்பி வந்துடலாம். ஸோ உங்களுக்கு போவதற்கும் சரி, திருப்பி ஊர் வருவதற்கும் சரி, தென் மாவட்ட மக்களுக்கு இணைப்பு ரயில்கள் இருக்குதுங்க தான் இங்க சொல்ல வர்றேன். வெறும் 5 இரவு 6 பகல் கொண்ட இந்த பக்தி சுற்றுலாவுக்கான கட்டணம் பாத்தீங்கன்னாக்க second AC, third AC, sleeper class அப்படிங்கிற 3 வகையான பிரிவுகள்ல உங்களுக்கு கோச்சுகள் இருக்கிறதுனால உங்க சௌகரியப்படி உங்க பட்ஜெட்டுக்கு எது ஏற்றதோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க தனிநபரா வந்தாலும் உங்களுக்கு தனி ரூம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. அதே போல 2 பேர்களாகவோ 3 பேர்களாகவோ ஒருவர்களுக்கு பெற்ற தனி கட்டணங்களும் உண்டு. அதே போல குழந்தைகள் வருவதா இருந்தா குழந்தைகளுக்கான தனி கட்டணம் இங்க உண்டு. சோ இந்த கட்டண லிஸ்ட் இப்ப பார்ப்போம். அது செகண்ட் ஏசியை பொறுத்த வரைக்கும் தனிநபரா வருபவர்களுக்கு 17,200, 2 நபர்களா வருபவர்களுக்கு நபர் ஒருவருக்கு 16,200, 3 நபரா வரும்போது 15,200, குழந்தையா இருந்தா 8,000 ரூபாய். இது அனைத்துமே செகண்ட் ஏசிக்கான கட்டணம். இதே தேர்ட் ஏசி பாத்தீங்கன்னாக்கா 14,700, 14,200, 13,500, 7,000. இல்ல சார் எனக்கு பட்ஜெட்டா ஸ்லீப்பரே போதும், ஏசி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய மினிமம் கட்டணம் நீங்க தனி ஒரு நபரா இருந்தாலே 13,000. நீங்கள் கணவன் மனைவியாகவோ அல்லது 2 நண்பர்களாக வந்தா நபர் ஒருவருக்கு 12,200, 3 நபர்களாக வந்தால் நபர் ஒருவருக்கு 11,000 தான். குழந்தையா இருந்தா 6,000 ரூபாய் தான். ஸோ மிக மிக சிக்கனமான பட்ஜெட் ரேட்ல இந்த கட்டணங்களை நிர்ணயித்திருக்கிறார்கள். போக வர அருமையான தனி ட்ரெயின். அந்த ட்ரெயின்ல உங்களை யாரும் எந்த விதமான மற்ற மக்கள்லாம் ஏறி தொந்தரவு பண்ண மாட்டாங்க. உங்க பொருட்களுக்கு பாதுகாப்பு, தங்கும் இடம், சுற்றி பார்ப்பதற்கு போதுமான வசதி, 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு, கூடுதலாக மருத்துவ உதவி வசதியும் சுத்தமான சுகாதாரமான டாய்லெட் வசதியும் கூடிய இந்த தனியார் ரயில் சுற்றுலாவுக்கு நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் கீழ்காணும் நம்பருக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள். என் நண்பர்களே, இந்த ஜூன் மாதத்துல ஷீரடி, மந்த்ராலயம், பண்டரிபுரம் ஆகிய 3 இடங்களையும் ஒரே சுற்றுலாவில் கவர் பண்ணக்கூடிய இந்த சுற்றுலா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த அனைத்து தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.